பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா, நாடு பார்த்ததுண்டா இந்த நாடு பார்த்ததுண்டா.
உலாவிய கண்களும் எங்கே? வாய்ந்து குழாவிய கைகளும் எங்கே? தேசமளாவிய கால்களும் எங்கே? தீ உண்டதென்றது சாம்பலும் எங்கே? கண்ணில் தெரிந்தது காற்றுடன் போக, மண்ணில் பிறந்தது மண்ணுடன் சேர்க. எலும்பு சதை கொண்ட உருவங்கள் போக, எச்சங்களால் அந்த இன்னுயிர் வாழ்க. பிறப்பு இல்லாமலே நாளொன்றும் இல்லை, இறப்பு இல்லாமலும் நாளொன்றும் இல்லை. நேரதி மழை போன்றதே இனி என்று கண்டும் மதி கொண்ட மானிடர் மயங்குவதென்ன? மரணத்தினால் சில கோபங்கள் தீரும், மரணத்தினால் சில சாபங்கள் தீரும்.
ஆனா எல்லாரும் நிக்க முடியாதுங்க.
வேதம் சொல்லாததை மரணங்கள் கூறும். விதை ஒன்று.
இறைவனோடு ஐக்கியமாயிருக்கின்ற அருமை தம்பி வின்சி அவருடைய நினைவேந்தல் நிகழ்ச்சிக்கு உண்மையிலே நான் கலந்து கொள்வதில் மிக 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 ஒரு கனத்த இதயத்தோடு கலந்து கொள்கிறேன் என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவனுக்கு எனக்குடைய தொடர்பு என்பது அவனுடைய திருமணத்திற்கு முன்பாகவே ஏற்பட்ட உறவு. அதாவது tamilnadu நாடார் பேரவையுடைய பொறுப்பாளராக செந்தில் அவர்களும் வின்ஸ்லி அவர்களும் கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக தொடர்ந்து வந்தார்கள். திருமணம், திருமணத்திற்கு பிறகு அவர் திருமணத்திற்கு பிறகு அநேகமாக பார்த்தீங்கன்னா திருமணம் கிட்டத்தட்ட நிறைய பேர் நான் பார்த்திருக்கேன். அநேகமாக பொது வாழ்விலிருந்து விலகி விடுவார்கள், ஒதுங்கி விடுவார்கள். ஏன் செந்தில் கூட திருமணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட பார்த்தால் பொது வாழ்விலிருந்து விலகிவிட்டார் என்று சொல்ல வேண்டும் கிட்டத்தட்ட. ஆமாம். ஆனால் வின்சிலை பொறுத்த விலகவில்லை, விலகவில்லை என்பதை விட தொடர்ந்து படுத்துகிறார். இதிலும் அதாவது வின்சிலை பற்றி நிறைய சொல்ற ஒரே ஒரு காரியத்தை மக்கள் சுக்கியமாக, அதாவது விருதுநகர் மக்கள் கட்சியை பொறுத்தளவிலே நீங்கள் எல்லோரும் அறிவீர்கள். அதாவது இந்த கட்சி ஆரம்பிக்கப்பட்டது எவ்வாறுனால் tamilnadu நாடார் பேரவையாக தான் நாங்கள் பல ஆண்டுகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டாம் ஆண்டிலிருந்து தொடர்ச்சியாக பயணித்து வந்தோம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு ஐயா சிவந்தி ஆதித்தனார் அவர்கள் tamilnadu முழுவதற்கு சமுதாய தலைவர் அத்தனை பேரையும் அழைத்தார்கள். அழைத்ததற்கு முன்பாக நாங்கள் சென்று அவர் ஒரு கோரிக்கை வைத்தோம். எவ்வாறு கோரிக்கை வைத்தோம் என்றால், இன்று தமிழகத்தை பொறுத்தளவிலே இன்று கிருஷ்ணசாமி எடுத்துக்கொண்டிருக்கிற தேவேந்திர குல வேளாளருக்காக ஒரு கட்சி வைத்திருக்கிறார். அதே போன்று பசுபதி பாண்டியன் வைத்திருக்கிறார், ஏன் ஜான் பாண்டியன் வைத்திருக்கிறார், அதற்கு அடுத்தபடியாக இது திருமாவளவன் வைத்திருக்கிறார். வன்னியர் சமுதாயத்திற்கு எடுத்துக்கொண்டீங்கன்னா ராமதாஸ் அவர் வைத்திருக்கிறார், இன்னும் பல பேர் வைத்திருக்கிறார்கள். ஏன் கொங்கு வேளாளரை பொறுத்தளவு அன்று அவர் கொங்கு ஈஸ்வரன் போன்றவர் வைத்திருக்கிறார்கள். அப்படி இருக்கும் பொழுது இந்த நாடார் சமுதாயத்தை பொறுத்தளவிலே நமக்காக குரல் கொடுப்பதற்கோ இல்லை என்றால் அதாவது சட்டமன்றத்தில் பார்வை கோரிக்கை நாம் வைத்த பொழுது அவர்கள் தமிழ்நாட்டில் அத்தனை சமுதாய தலைவர்களும் அழைத்தார்கள். அழைத்த பொழுது நாங்கள் சொன்னோம், அதாவது இன்று பார்த்தீங்கன்னா உங்களுடைய தகப்பனாரை பொறுத்தவரை அவர்கள் நம்முடைய தமிழக அரசினுடைய சபாநாயகராக இருந்திருக்கிறார், போக்குவரத்து அமைச்சராக இருந்திருக்கிறார், விவசாயத்துறை இருந்திருக்கிறார். நீங்களும் கண்டிப்பாக தமிழகத்தில் மட்டுமல்ல, இல்லை என்றால் டெல்லியில் நீங்கள் பொறுப்பேற்க என்று சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்னவென்றால், எனக்கு அதிலெல்லாம் ஆர்வம் இல்லை, என்னை பொறுத்தளவில் விளையாட்டுத்துறை இருக்க அளவுக்கு எனக்கு அதில் ஆர்வம் இல்லை, காரணத்தினால் அதை என்னை விட்டுவிடுங்கள், ஆனால் நான் உங்களுக்கு பின்பலமாக இருக்கேன், நீங்கள் எல்லோரும் ஒன்றாக இணைந்து இந்த சமுதாய பணியை செய்யுங்கள், சமுதாயத்தை கட்சியை உருவாக்குங்கள்.
உருவாக்கி அதன் மூலமாக நம் சமுதாயத்தினுடைய குரலான சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தை ஒலிக்க வேண்டும், ஒலிப்பதற்கு செய்ய வேண்டும் என்று அவர்கள் சொன்னார்கள் என்பது நீங்கள் எல்லோரும் அறிந்த ஒன்றுதான். இதை நான் ஏன் இங்கே சொல்ல வருகிறேன் என்றால், அன்றைய பொறுத்தளவே கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நம் சமுதாயத்தை அவர்கள் எடுத்த முடிவு பிரகாரம் கிட்டத்தட்ட தமிழகம் முழுவதும் முப்பது முப்பத்தி மூணு முப்பத்தைந்து தொகுதிகளுக்கு நாடார்கள், அதாவது நாடார்களை டிசைடிங் ஃபேக்டர் என்று சொல்லக்கூடிய அவர் ஓட்டு போட்டால் தான் ஜெயிப்பார்கள், இல்லை என்றால் ஜெயிப்பான் தோப்பான் தோப்பான் ஜெயிப்பான் என்ற அளவில் இருக்கக்கூடிய தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதிலே நாம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் மட்டுமே அதில் வேட்பாளராக நிறுத்த வேண்டும் என்று ஒரு முடிவு எடுக்கப்பட்டது. அப்பொழுது அவர் சொன்னார், அந்த காலத்தில் நான் வேண்டுமானால் நான் ஒரு பத்து கோடி ரூபாய் நான் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் எல்லோரும் ஒரு பத்து கோடி ரூபாய் போட்டு அந்த கட்சியை ஆரம்பித்து அந்த அந்த நேரத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட தேர்தல் அனௌன்ஸ் செய்து விட்டார்கள். கட்சி அந்த கூட்டணிகள் எல்லாம் அவர்கள் அத்தனை பேரும் தொகுதிகளை தங்கள் செய்து விட்டார்கள். அந்த நிலையில்தான் நாம் நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் போதாது, அவர்கள் உணர்வுள்ளவர்களாக இருக்க வேண்டும். அவர்களும் நாம் ஓரளவுக்கு கொடுக்கிறோமோ அதுக்கு ஈக்குவலாக பணம் போடணும் என்றெல்லாம் பேசப்பட்டது. இது ஒரு பக்கம். அது கட்சி ஆரம்பிக்கப்பட்டு அதற்கு சரத்குமார் வந்தார். சரத்குமார் திரும்ப வந்து அவர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சென்றார் என்று அந்த பெரிய கதை வந்தார். ஏன் சொல்கிறேன் என்றால், அப்பொழுது ஆரம்பிக்கப்படுது அந்த கட்சியினுடைய தலைவராக தம்பி வின்ஸ்லி அவர்கள் பொறுப்பேற்றார். பொறுப்பேற்று அதற்கு பிறகுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாநாடு இதுவரை நம்முடைய பெருநில மக்கள் கட்சியானது வள்ளியூரில் போட்ட அளவு மிகப்பெரிய ஒரு மாநாடு நடத்தவே இல்லை. அந்த பெருமை எல்லாம் வின்ஸ்லி கேஸ் ஆகும். வின்ஸ்லி சேர்ந்து அவர்கள் கூட சேர்ந்து இருந்தாலும் தலைமை ஏற்று உண்மையிலே சொன்னால் உண்மையிலே நான் அந்த இந்த நேரத்தில் அதை நினைவுறுத்த நான் கடமைப்பட்டுள்ளேன். இன்று அதற்கு பிறகு ஒரு நிகழ்வு என்னவென்றால், ஒரு முறை நான் முதல்வராக இருந்த கலைஞர் அவர்களுடைய வீட்டுக்கு சென்றுவிட்டு நான் வெளியே வருகிறேன். வெளியே வந்த பொழுது வின்ஸ்லி அவர் நின்று கொண்டிருந்தார். வின்ஸ்லி வந்த பொழுது எங்களுக்குள்ள ஒரு சின்ன தர்க்கம் என்னவென்றால், நான் சொன்ன அதாவது பெருநில மக்கள் கட்சியை பொறுத்தளவிலே நமக்கு எவ்வாறு என்றால் இந்த கட்சியை பொறுத்தளவில் ஒரு முத்திரை, அதாவது பேசி ஒரு முறை இப்போ அதாவது நம்முடைய திருமாவளவன் அவர்களை பேசிக் கொண்டிருந்த திருமாவளவன் சொன்னார்கள், எனக்கும் ஐயா ராமதாஸுக்கு எந்த வித ஒரு கருத்து வேறுபாடும் கிடையாது. அவர் என்ன சொன்னார் என்றால், அதாவது நான் ஒரு சமுதாயவாதி அல்ல, நான் தமிழகத்தினுடைய அத்தனை சமுதாயத்துக்கு சொந்தக்காரன் என்று சொன்னார். நான் சொன்னேன், ஐயா அப்படி இல்லை, உங்களை பொறுத்தளவில் உங்களுக்கு வன்னியர்களுடைய தலைவர் என்றுதான் உங்களுக்கு முத்திரை, என்னை பொறுத்தளவிலே முழுக்க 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 தலித் மக்கள் தலைவர் என்றுதான் இதுதான் இது பிணக்கம் வெளியே வந்தோம். அதே போன்று என்னை எடுத்துக்கிட்டால் என்னை பொறுத்தவரை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டாயிரத்தி பதினொன்றில் ஆரம்பிக்கப்பட்ட இந்த இயக்கம் அது இன்று இதுவரை நாங்களும் பொதுச் செயலாளர் என்ற ஒரு பதவியானது இன்று காலியாக வைத்திருக்கிறோம். ஏன் வைத்திருக்கோம் என்றால், அதாவது இந்த பொறுப்புக்கு யாராவது அடுத்த சமுதாயத்தை சேர்ந்தவர் வருவார்களா, இல்லை என்றால் ஒரு இஸ்லாமியர் வருவாரா, ரெட்டியார் வருவாரா, நாயுடு வருவாரா, யார் வருவாரா என்று வந்து நாங்கள் அதற்காக ஒதுக்கி அந்த இடத்தை அதாவது இதுவரை ஃபுல் பண்ணவே இல்லை, நிரப்பவே இல்லை. ஆனால் ஏன் எல்லாம் வருகிறார்கள் வருகிறவர்களாம் எங்கே சென்றாலும் நாங்கள் பேசும் பேச்சால் இந்த மேடையிலே நாடார் நாடார் நம் குலப்பெருமையை சொன்ன அவர்கள் இரண்டாவது முறை மூன்றாவது முறை போய்விடுகிறார்கள். இப்படி ஒரு முத்திரை நமக்கு இது நாடாருடைய கட்சி என்று அப்பொழுது எனக்கு ஒரு வாக்குவாதம் சொன்னது. அதாவது இந்த கட்சியை பொறுத்தளவில் நான் இது இந்த கட்சியை பொறுத்தளவில் கட்சி என்னும் பொழுது பெருந்தலைவர் என்பவர் பெருந்தலைவர் நாடார் சமுதாயத்திற்காக வாழ்ந்தவர் அல்ல. நாடார் சமுதாயத்துக்கு வாழாத காரணத்தினால அவர் அத்தனை பேருக்கு வாழ்ந்த காரணம் இன்று மக்கள் வந்து இன்று அவர் மறைந்தால் அவர் மக்கள் மனதில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். தமிழகம் முழுவதும் இந்திய மண்ணில் பெயர் அழிக்க முடியாது. அது காரணம் எல்லோருக்கும் தலைவராக வாழ்ந்த காரணத்தினால் அது இந்த சமுதாயத்தை சேர்ந்த மற்ற எல்லோரையும் நான் அந்த கட்சியை சேர்க்க வேண்டும் என்று நான் ஆணித்தரமாக சொன்னேன். அப்பொழுது சொன்ன வார்த்தை என்னவென்றால், நான் இது வந்து நாடார்கள் கட்சி என்றுதான் நான் இங்கே இருக்கிறேன். இது நாடார்கள் கட்சி இல்லை என்றால் நான் இருக்கவே மாட்டேன், நாடார் கட்சியாக இருந்தால் தான் இருப்பேன் என்று ஆணித்தரமாக சொன்னார். நான் ஒத்துக்கொள்ளவில்லை. இதை பொறுத்தவரை kamarajar பெயரை வைத்திருக்கும் காரணத்தால் இது நாடார் கட்சி என்று நாம் சொல்வதற்கு நல்லா இல்லை. நாம் kamarajar பெயரை உயர்த்தினா அத்தனை சொந்தக்கு சொந்தக்காரனுக்கு எவ்வளவோ சொல்லி பார்த்து நடக்கவில்லை. ஒரு ஸ்டேஜில் நாடார்கள் கட்சியாக இருந்தால்தான் நான் இருப்பேன் என்று கட்சியை விட்டே சென்று விட்டார். கட்சியை விட்டு சென்றது பிறகுதான் அவர் பாரதிய ஜனதாவிலே போய் இணைந்தார் என்பது இது. ஏன் சொல்லி அந்த அளவுக்கு ஒரு சமுதாய பற்று கொண்ட ஒரு அந்த அளவுக்கு சமுதாய பற்று பற்று என்று வெறி கொண்டவர். இதை ஏன் வதம் படத்தை வதம் படத்தை அதாவது செல்வினுடைய மிகப்பெரிய தமிழுடைய பெரிய ஒரு ரசிகன், தீவிர ரசிகன், அந்த அளவுக்கு செல்வின் ஒரு அன்பு கொண்டவர், பற்று கொண்டவர், பாசம் கொண்டவர் காரணம் தான் வதம் என்ற படமே எடுத்தார். வதம் எடுத்த விட கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இறப்பதற்கு, அதாவது கிறிஸ்துமஸுக்கு ஒரு இரண்டு நாள் முன்பு வரை எவ்வாறு அவருடைய படத்தை பார்த்தீங்கன்னா, அதாவது செல்வின் ஒரு தாடி வைத்துக் கொண்டு பார்க்கிறவர்கள்லாம், அதாவது செல்வின் இவர் நடிக்க மட்டும் அந்த வாழ்நாள் முழுவதுமே செல்வியுடைய உருவத்தையே தன்னுடைய உடம்பில் சுமந்து சென்றவர். இது என்ன காரணம்? சரியாக இரண்டு நாளுக்கு முன்பு தான் தாடி எடுத்திருக்கிறேன். ஏன்னா இறந்த அன்றைக்கெல்லாம் தாடி கிடையாது. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு செல்வி, அதாவது செல்வின் மேல் பற்று கொண்ட காரணம் ஒரே காரணம் செல்வியுடைய வீரம் மட்டுமல்ல, செல்வி நாடார் அவர்கள் நாடார் சமுதாயத்தை சேர்ந்த ஒரே காரணத்தினாலே செல்வின் மேல் வெறியாக இருந்தார் என்று எடுத்துக்கொள்ளுங்க. எனக்கு தெரிந்ததால் செல்வின் அவர்கள் நம்முடைய சமுதாயத்திற்காக வாழ்ந்த மிகப்பெரிய மிகப்பெரிய ஒரு போராளி, மிகப்பெரிய வீரர் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தோம். அநியாக கொல்லப்பட்டார் என்று சொல்ல வேண்டும். இன்னும் அதே போன்று பார்த்தீர்கள், ஏன்னா அதற்கு அடுத்தபடியாக நமக்கு தெரிந்து, அதாவது பண்ணையார் அவர்கள் வெங்கடேசனை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா வெங்கடேஸ்வரர் பண்ணையார் அவர்கள் அதாவது கிட்டத்தட்ட வெங்கடேசன் நமக்கு நம்ம கூடயே பயணம் செய்தார். கிட்டத்தட்ட பார்த்தா பாம்பு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாத காலமாக சென்னையில் இல்லை, பாம்பேயில் தான் இருந்தேன். அங்கே இருந்த பாம்பே சங்கத்தை அந்த பிரச்சனையை தீர்த்து கொண்டு நான் பேசி அந்த ஃபோனில் பேசினேன். சொன்னேன், எனது ஆளே கடை எங்கேயா போய் தொலைஞ்சேன்? ஆனால் நான் பாம்பேயில் இருந்தேன், இருந்த பாம்பே சங்கத்தை மேட்டரை முடிச்சுட்டு வந்தாச்சு. அப்போ நான் சொன்னேன், சென்னையில் இருக்கிற பூந்தமல்லி சங்கம் கிட்ட பூட்டி கிடக்குது, சரி அதை பஞ்சாயத்து பண்ண இதையும் பண்ண ஆட போங்கண்ணாச்சு. இந்த நாடார் வேற சொன்ன நாடார் வேலையே இல்லை, ஆட்சிகள் வாங்க சொத்து பத்திரிக்கை பிரச்சனை வராங்க, நம்ம பிரச்சனை போக வரமாட்டாங்க அப்படின்னு சாதாரண பேசி மறுநாள் அந்த காவல்துறையால் கொல்லப்பட்டார் என்பதை நாம் எல்லோரும் அறிந்தவர். ஆனால் இதே சமயத்தில் நாடார்களை பொறுத்த சில விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஒற்றுமையாக அப்படின்னா, அதாவது பண்ணையார் அவர்கள் கொலை செய்யப்பட்ட பொழுது, அதாவது சுட்டு கொல்லப்பட்ட பிறகு அவருக்காக நம்ம நாடார் சமுதாயத்தின் சார்பாக kamarajar அரங்கத்திலே மிகப்பெரிய ஒரு கூட்டம் போட்ட kamarajar முழுக்க வளர்ந்தது. அன்று பார்த்தீங்கன்னா அன்று அவர்கள் செஞ்சு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தார். அன்று தமிழகம் முழுவதும் அதற்காக நாம் நீதி கேட்டோம். நீதி கேட்டாலும் கிடைக்கவில்லை. ஆனால் அதே சமயத்தில் பார்த்தீர்களானால் அன்றுக்கு பிறகு நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமானது தோல்வி சந்திக்கிறது. அதே ஒரு மெர்கண்டைல் வங்கியுடைய பிரச்சனை என்பது அண்ணா திராவிட திராவிட முன்னேற்ற கழகமானது ஆட்சியில் இருக்கிறது. அப்பொழுதும் பாருங்கள், திராவிட முன்னேற்ற கழகமானது நமக்கு அன்று அவர்கள் உறுதுணையாக இல்லை, நமக்கு சப்போர்ட்டாக இல்லை, அவர்கள் ஆட்சியும் அந்த தேர்தலே தவிர்க்கப்படுகிறது. இது போன்று நாடார் சமுதாயத்தில் முக்கியமான ஒரு பிரச்சனை என்று வரும் பொழுது நாடார் சமுதாயத்தை ஒற்றுமையாக இருக்கும் பொழுது நிச்சயமாக மாற்றங்கள் உருவாகிறது. இந்த முக்தாரை பொறுத்தளவில் நமக்கு பல முறை பாதி தமிழகம் முழுவதும் பல போராட்டங்கள் நடந்துவிட்டன, பல ஆர்ப்பாட்டங்கள் நடந்துவிட்டன, பல இடங்களில் உண்ணாவிரதம் முற்றிலும் பல என்ன இருந்தாலும் இன்று நம்முடைய திராவிட முன்னேற்ற கழக அரசானது முழுக்க அவருக்கு உதவி செய்து கொண்டு அவரை காப்பாற்றி கொண்டு அவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து இதுவரை ஒரு எஃப்ஐஆர் போடவில்லை. காரணம் இது ஏன் சொல்ல வருகிறேன்னா, நாடார் சமுதாயத்தை கை வைக்கும் பொழுதெல்லாம் அவர்கள் ஆட்சியை இழக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நிச்சயமாக பெரிய வந்து சொல்லக்கூடிய காலம் நெருங்கி கொண்டு. அதனால் தான் பாருங்கள், கடந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தளவிலே பிஜேபியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தனித்தனியாக இருந்தார்கள். ஒருவேளை அவர் ஒன்றாக நின்றிருந்தால் கிட்டத்தட்ட குறைந்த இருபத்தி ஐந்து இடங்களில் ஜெயித்திருப்பார்கள். ஆனால் இன்று பிஜேபியை பொறுத்தவரை இன்று மோடி அவர்கள் அமித்ஷா அவர்களுடைய அவருடைய முயற்சினாலே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பிஜேபியும் ஏன் இன்று அமமுகவும் இன்று பல கட்சிகள் ஒன்றாக இணைந்த முதலாம் தேதியில் பார்த்தீங்கன்னா அவர்கள் எதிர்பார்க்கிற ஒரு அஞ்சு லட்சம் பேர், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு பத்து லட்சம் பேர் திரண்டிருக்கிறார்கள். என்றால் மிகப்பெரிய மாற்றமானது வரப்போகிறது என்று சொல்கிறார். ஏனென்றால் நாடார் சமுதாயத்தை பொறுத்தவரை வியாபாரிகள் இவர்களை பொறுத்தவரை வெட்ட மாட்டார், குத்த மாட்டார்கள், பஸ்ஸை எரிக்க மாட்டார் எண்ணத்தில். ஆனால் ஒன்று மட்டும் நிச்சயம், ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய சக்தி அவர்களுக்கு ஏற்கனவே இரண்டு முறை நான் நிரூபித்து மூன்றாம் முறை நிச்சயமாக நிரூபிக்குவதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அதே வந்து அன்று நம்முடைய பண்ணை அதுக்கு முன்பு பார்த்தீங்கன்னா நம்ம சமுதாய தலைவராக நம்முடைய தாமரை அண்ணன் அவர்கள் அன்று பார்த்தீங்கன்னா அவர் அந்த விருதுநகர் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே, விருதுநகர் மாவட்டம் என்று சொல்வதை விட அவரை பொறுத்தளவில் சட்டசபையில் அவர் பேசவில்லையே ஒழிய, ஆனால் அவர் மாவட்டத்தை பொறுத்தளவிலே நாடார்களுக்கு எது வந்தாலும் சரி உடனடியாக அவர் கண்டிப்பாக செய்யக்கூடியவர். அடி என்றால் வெட்டு என்றால் குத்தால் எதையும் செய்யக்கூடியவர். அப்படி ஒரு வாழ்ந்து. அதற்கு அப்படி அறிவானந்த பாண்டியன். அறிவானந்த பாண்டியனை பொறுத்தவரை அவர் படித்தவர். படித்தவர் என்கிற காரணத்தால, பண்பாளர் என்ற காரணம், அவர் ஒரு காரணத்தால் அவர் ஆக்சிடென்டில் இறந்தார். இப்படி பார்த்தீங்கன்னா சமுதாய பணி செய்பவர்களை அநேகமாக பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விபத்திலே இனி இறக்கக்கூடிய சூழ்நிலை. என்று நம்முடைய தம்பி வின்சனை பொறுத்தளவில் நாற்பத்தி நான்கு நாற்பத்தி நாற்பத்தி ஆறு வயது தான் இருக்கும். இந்த சிறிய வயது இறக்கக்கூடிய வயதும் கிடையாது. நோய் என்று பார்த்தாலும் சுகர் இல்லை, பிபி இல்லை என்று சொல்லக்கூடிய அவன் இறந்து விட்டான் என்பது நம்ப முடியாத ஒரு உண்மையாக இருக்கிறது. உண்மையிலே அன்று கேள்விப்பட்ட, அதாவது நான் ஒரு மீட்டிங்கில் பேசிக் கொண்டிருந்தேன். அவ்வளவு சக்தி வந்து ஓடி வந்தேன், அண்ணாச்சி இந்த மாதிரி போன் வருது, இறந்துட்டாரான்னு. உடனடியாக நான் அங்கு நிறுத்திவிட்டு இரவோடு இரவாக பயணித்தேன். வந்து மாலை செலுத்திவிட்டு செல்க. ஆனால் என் மனம் இடம் கொடுக்கவில்லை. ஏனென்றால் நம்மோடு பலகாலமாக பயணித்தவர் இன்று நாம் இறுதி வரை அவனுக்கு அவனை மண்ணுக்குள் வைக்கும் வரை இருந்துவிட்டு தான் சென்றேன். இது அடுத்தபடியாக இன்று பார்த்த அன்று மிகப்பெரிய கூட்டம் நானே எதிர்பார்க்கவில்லை. ஒரு கிராமத்தில் வாழ்பவருக்கு இந்த அளவு கூட்டம் வந்திருக்கலாம். அப்ப எந்த அளவுக்கு அவன் சமுதாயம் மட்டுமல்ல, சொந்தக்காரர்கள் மட்டுமல்ல, நண்பர்கள் மட்டுமல்ல, மாற்று சமூகம் சேர்ந்த எல்லோரும் அவன் ஒன்றாக இருந்த காரணம் தான், அவருக்கு உதவி செய்த காரணத்தால், அவர்களோட அவர்கள் வாழ்ந்த காரணத்தாலே அந்த அளவுக்கு மிகப்பெரிய கூட்டத்தை நாம் பார்த்தோம். அங்கே வந்தவர்கள் உண்மையிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய, அதாவது பணக்காரர்கள் வந்தார்கள், தொழிலதிபர் வந்தார்கள், அரசியல்வாதிகள் வந்தார், காங்கிரஸ் கட்சியில் வந்தார்கள், இன்னும் கேட்டால் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை கட்சியிலிருந்து வந்தார். ஏன் அந்த பிஜேபியிலே டெய்சி என்றவர் இருக்கிறார், அவர்கள் சிறுபான்மை தலைவராக இருக்கிறார்கள். அவர்கள் அவர்கள் அப்பொழுது மலேசியாவில் இருக்கிறார். அப்புறம் எனக்கு போன் செய்தார், அண்ணே நான் மலேசியாவில் இருக்கேன் என்று கேள்விப்பட்டேன், உண்மைதான், நான் உண்மைதாம்மா, நான் விதமாக போய்கிட்டு இருக்கேன், ஆனால் நான் கண்டிப்பாக வரேன். மலேசியாவில் உடனடியாக அவர் விமானத்தை பிடித்து சென்னை வந்து, சென்னையிலிருந்து இங்கே வந்து சரியாக அவர்கள் வந்து அடக்கம் செய்வதற்கு. ஏன் இதை சொல்கிறேன், எந்த அளவுக்கு அவர்கள் மனதிலும் அவன் வந்து குடியிருக்கிறானால் காரணம் ஒரே காரணம், அவர்களோடு அவர் வாழ்ந்த காரணத்தினால், அவர்கள் உதவி செய்த காரணத்தினால், அவர்கள் பாசமாக அக்கா அக்கா என்று ஓராயிரம் அக்கா விடுவார். இது வந்து இது ஒரு உதாரணம் தான். இது போன்ற ஏற்கனவே சொன்னதாவது இந்த கொலை நடந்த பொழுது நான் கண்டிப்பாக வர வேண்டும். அதாவது மாநாடு வந்து நிறுத்தப்பட்டு விட்டது. நிறுத்தப்பட்டு ஏன்னா போலீசும் அன்று புத்தகம் தயாராக இல்லை. இது போன்ற ஒரு கொலை நடந்த நேரத்திலே மாநாடு நடந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாகிவிடும் என்ற காரணத்தினாலே அன்று காவல்துறை அந்த மாநாடு நிறுத்த வேண்டும் என்று சொல்லிவிட்டார்கள். அந்த பார்த்தீங்கன்னா காவல்துறையை பொறுத்த நான் இங்கே வந்தால் எனக்கு இது விபரீதம் ஆகிவிடும் என்கிற காரணத்தால் காவல்துறையை பொறுத்தால் அவர் எங்கு நான் எங்கு புறப்பட சென்னையிலிருந்து அவர்கள் என்னை தொடர ஆரம்பித்தார்கள். ஆனால் அவர்களை கண்ணை அவர்களுக்கு கண் மண்ணை தூவிவிட்டு நாங்கள் இங்கே வந்தோம். வந்து திசையில் தங்கியிருந்த போது பார்த்தீங்கன்னா எங்களை அதாவது போலீஸ் சுத்தி பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து இருபத்தஞ்சு பேர் காவலுங்க. அதுபோக என்னுடைய அதாவது தர்மாஜி ராத்திரி எங்களுடைய படுத்திருந்தார்கள். வின்சரி போன்றவர்கள் எங்கள் காவல் காத்தார்கள். எந்த அளவுக்கு எங்களுடைய உறவு எப்படி இருக்கும் என்பதை நான் சொல்ல வரேன். அதாவது நம்முடைய கட்சியை விட்டு போய்விட்டான், ஆனால் என்னை விட்டு போகவில்லை, tamilnadu நாடார் பேரவையை விட்டு போகவில்லை. அப்படி சொன்னா அண்ணாச்சி, நான் வந்து tamilnadu நாடார் பேரவையின் சார்பாக இந்த தேர்தல் வருகிற சட்டமன்ற தேர்தல் முன்னாக முன்பாக எவ்வாறு வள்ளியூரை நாம் போட்டோமோ tamilnadu நாடார் பேரவையின் சார்பாக போட்டது மிகப்பெரிய ஒரு மாநாடை போடுகிறேன் என்று சொல்லியிருந்தார். அந்த அளவுக்கு ஒரு பற்றுள்ளது இன்று நமக்கு இல்லையே என்று நினைக்கும் போது உண்மையிலே மிக மனவருத்தமாக இருக்குது. இதில் குறிப்பாக நாற்பத்தி ரெண்டு வயசாக ஆகிறது. இன்று இரண்டு பிள்ளைகள், தன்னுடைய மனைவி, தன்னுடைய தாய் என்று சொல்லும்பொழுது அந்த மக்களுக்கு, அவருடைய பிள்ளைகளுக்கு, தாய்க்கு எப்படி இருக்கு, தாங்க முடியாத ஒரு வருத்தம். ஏனென்றால் இந்த சின்ன வயதில் அந்த பிள்ளைகளை அவர் காப்பாற்ற வேண்டும். ஏனென்றால் ஊருக்கெல்லாம் உதவி செய்தான் என்பதை விட ஊருக்கெல்லாம் ஓடி ஓடி உழைத்த இன்று அவர் என்ன தொழில் செய்கிறார் மனைவிக்கு தெரியாது, அவருடைய தாய்க்கு தெரியாது, யார் யார் பணம் பெற வேண்டும் தெரியாது, அரசாங்கத்தில் நிறைய கான்ட்ராக்ட் மெட்ரோ செய்தார் தெரியாது. ஆனால் அதே சமயத்திலே அவர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட அவர்கள் இரண்டாவது அந்த உலகம் இரண்டை போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கி விட்டு தான் சென்றிருக்கிறார் என்பது உண்மையிலே மரபு உண்மையில் மிக முக்கியமான வருத்தமாக. ஏனென்றால் ஓடி ஓடி உழைத்தார், நிறைய சம்பாதித்தார், எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஆனால் ஒவ்வொரு நேரம் என்று திடீர்னு பார்த்தால் பூபாலாக படம் எடுக்கிறான், நானும் படம் எடுக்கிறேன். என்று அண்ணாச்சி வந்து இன்னைக்கு பென்ஸ்கார் வச்சுக்கார், நானும் பென்ஸ்கார் என தன்னுடைய நிலையை மாற்றிக்கொண்டே இருப்பார். மாற்றிக்கொண்டே இருந்தாலும் யாருக்கும் துரோகமாக செய்த ஆளோ ஒரு கெடுத்தாலோ இல்லவே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். ஆனால் இது போன்று ஒரு நல்ல ஒரு மனிதனை, உழைப்பாளி, ஒரு போராளி, சமுதாயத்தினுடைய ஒரு பற்று கொண்ட ஒருவனை நீ நம்முடைய இல்லை என்று நினைக்கும் போது உண்மையிலே மனம் அதை ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. இது போன்றவர்கள் எல்லாம் அதாவது இந்த அவரை பொறுத்த அதாவது தமிழகத்தினுடைய பாதுகாவலர் என்று சொல்லி அவர் இருந்த பகுதி காவல் கிணறோ இல்லை திருநெல்வேலியோ தூத்துக்குடியோ இல்லை என்றால் நெல்லையோ தென்காசியோ இந்த பகுதியை பொறுத்தளவில் அவரும் வந்து ஒரு சமுதாய போராளியாக வாழ்ந்தான், வாழ்ந்து மறைந்து விட்டான் என்பதுதான் உங்களுக்கு மிக வருத்தம். ஆகையால் நம்மை பொறுத்தளவிலே நாம் அதாவது விதைத்திருக்கிறோம். அந்த விதையை பொறுத்தளவில் இன்னும் பல விருட்சங்கள் வர வேண்டும். இந்த சமுதாயத்தை இன்னும் பல போராளி வர வேண்டும். போராளி என்று வருவதை விட நம் எண்ணமெல்லாம் என்ன தெரியுமா? அதாவது நமக்கென்று கட்சி இருக்கிறது, நாம் கட்சிக்காரர். நம்மை பொறுத்தவரை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு கோடிக்கு மேலாக வாழ்கிறோம், தமிழகம் முழுவதும் வாழ்கிறோம். ஆனால் அரசியலை பொறுத்தவரை நம்முடைய நிலைமை என்ன? கடந்த ஆட்சியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு இரண்டே இரண்டு அமைச்சர்கள் இருந்தார்கள். பிறகு ஒரு அமைச்சர், பிறகு அந்த ஒரு அமைச்சரும் இல்லை, மீண்டும் அமைச்சர். இந்த முறை கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த முறை பரவாயில்லை, கிட்ட மூன்று அமைச்சர்கள். ஆனால் அந்த அமைச்சரை பொறுத்தவரை அவருடைய இலாக்காக்கள் என்ன? மீன்வளத்துறை, இல்லை என்றால் சமூக நலத்துறை, பால்வளத்துறை மிகப்பெரிய பொறுப்புகளை நமக்கு கிடைக்கவில்லை என்று. ஆனால் அதே சமயத்திலே தேவர் சமுதாயத்தை சேர்ந்தவர்களும் இல்லை என்றால் பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவர்களோ கொங்கு வேளாளர்கள் வன்னியர்கள் ஏழு எட்டு பேர் அமைச்சராக இருக்கிறார்கள். அவர்களெல்லாம் மிகப்பெரிய பொறுப்பிலே இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் எவ்வாறு இருக்க வேண்டாம், நாம் ஆள்பவர்களாக வர வேண்டும், கையெழுத்து போடுபவர்களாக வர வேண்டும். நாம் நினைத்தது அப்பொழுதுதான் இந்த சமுதாயம் நினைத்து செய்ய முடியும். நாம் இன்று வரை kamarajar பற்றியே பேசிக் கொண்டிருக்கிறோம். இன்னொரு kamarajar அல்ல, இன்னொருவர் நம் தமிழ் நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் தமிழக முதல்வராக வர வேண்டும், இந்திய நாட்டின் பிரதமராக வர வேண்டும், இந்திய நாட்டின் ஜனாதிபதியாக வர வேண்டும். ஏனால் அதாவது நம்முடைய நம்ம kamarajar அவர்களுடைய மந்திரி சபையில் இருந்த வெங்கட்ராமன் அவர்கள் ஜனாதிபதி ஆனார் என்பதை நாம் எல்லாம் அறிவோம். இன்று வரை எல்லாம் நாம் கவர்னர் மாளிகைக்கு சென்றோம் என்றால் ஒரு பக்கத்தில் அதாவது பிரதமர்களுடைய படமெல்லாம் படமெல்லாம் மாட்டப்பட்டிருக்கும், ஒரு பக்கத்தில் ஜனாதிபதி படமெல்லாம் மாட்டப்பட்டிருக்கும். நம்ம kamarajar அவர்களுடைய மந்திரி சபையில் இடம்பெற்ற வெங்கட்ராமனுடைய படம் இருக்கும். ஆனால் பிரதமர்களை எல்லாம் கையை நீட்டி வந்தான் பிரதமர், இந்த கிங் மேக்கர் kamarajar படம் இல்லை. அப்பொழுது நம்ம பார்க்கும் மிக வருத்தமாக இருக்கிறது. அப்பொழுது ஒரு நிகழ்ச்சிக்கு நான் kamarajar பார்க்க சென்றிருந்த பொழுது கூட வந்தவர் நான் சொன்னேன், கரிக்கால் அவர்கள் சொன்னார், கரிக்கால் பாருங்க கரிக்கால், நம்ம ஐயா kamarajar அவர்கள் அன்று நினைத்திருந்தார் பிரதமர் ஆகியிருப்பார். ஏன் அவர் நினைத்த அந்த ஜனாதிபதி ஈஸியாக ஆகியிருக்கலாம், இந்த படம் மாட்டப்பட்டிருக்கும், நாம் சொல்லியிருப்போம் நம்முடைய எங்களுடைய சமுதாயத்தை சேர்ந்தவர் என்று நாடாண்ட நாட நாடாண்ட இந்த குலம் நாடாண்டது என்று இந்த தமிழன் இந்திய நாட்டை ஆண்டான், அந்த இதை விட்டுவிட்டாரே என்று சொல்வார். இன்னொரு காலம் வருமா தெரியவில்லை, வருமா வராதா தெரியாது, நாம் இருப்போமா இருப்போமா தெரியாது. ஆனால் இந்த குலம் நிச்சயமா நாடாளும் என்பது எந்த விதமான ஐயப்பாடும் இல்லை. ஆகையால் நாம் விதைத்திருக்கிற விதையானது இன்னும் ஆதவிட்சகம் என்பதை விட இன்னும் பல துளிகளாக விழுந்து பெரிய ஆறாக உருவாகி இந்த மக்களுக்கு நன்மை செய்யக்கூடிய மிகப்பெரிய சமுதாயம் சமுதாயம் இருக்க வேண்டும். ஆகையால் இது போன்ற தியாகிகள் போராளிகள் நம்மளை விட்டு மறைந்து விட்டார்கள். மறைந்தாலும் அவர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். நம்மோடு இருக்கிற காரணத்தினால்தான் இன்று இத்தனை பேர் நாம் வந்திருக்கிறோம். அவர்களோடு பழகியவர்கள், அவர்கள் நெருக்கமாக இருந்தவர்கள், அவருடைய உறவினர்கள் அத்தனை பேர் வந்திருக்கிற காரணமால் அவர்கள் செய்த அந்த நல்ல காரியங்களுக்கு. ஆனால் என்றும் அவருடைய நினைவுகளோடு நாம் எல்லோரும் கலைந்து செல்வோம். அவருடைய ஆன்மா சாந்தி அடைய வேண்டும். அவருடைய குடும்பத்தை அனைவருக்கும் நம்முடைய இரங்கலை தெரிவித்துக் கொள்வோம்.